ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம மறுபடியும் உழவர் சந்தைக்கு வந்தாச்சு, மயிலாடிக்கு. எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இந்த ஊர். அதாவது இங்கே வர்றதுக்கு வந்து பஸ் வசதியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இலவச பஸ்ஸு இருக்குது. பஸ்ஸு வந்து நிறைய பஸ் வரும். 4ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, வேறு உவரி, திருச்செந்தூர், தூத்துக்குடி போகிற பஸ்ஸு எல்லாம் இந்தால தான் போகும். கூடங்குளம், செட்டிகுளம், கனகபுரம், காணிமடம் அப்படி போகிற பஸ்ஸு, கன்னியாகுமரி போகிற பஸ்ஸு எல்லாமே இந்தால போகும். அதனால எப்பவும் பஸ் வசதி இருக்குது, சரியா? இங்கே வந்து காலையில் வந்து, அதாவது சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து காலையில் வந்து ஜாமான் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்னாடிலாம் காலையிலே 10 மணிக்குள்ளே அதிசயம் எல்லா கூட்டமும் முடிஞ்சிடும். அது பிறகு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த 20 ரூபா கூறு காய்கறி விற்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு தான் 9 மணிக்கு மேலே இன்னும் 1 மணி வரை சரியான கூட்டமாக இருக்கும். 12 மணி வரை ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்போ இந்த தம்பிங்க வச்சுருக்க இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு கால் கிலோ வந்து வெறும் 35 ரூபா தான் கால் கிலோ. நிறைய வெரைட்டியாக வச்சுருப்பாவ. எது வேணாலும் நம்மளுக்கு வாங்கிட்டு போகலாம். ரொம்ப சீப்பு தான், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்கறி வந்து கூறு வைக்கக்கூடிய காய் வந்து பெரிய லாரியில் வந்து இறங்குது. இவங்க வந்து இப்போ எல்லாமே இறக்கி வச்சுட்டு 9 மணிக்கு 9:30 பிறகு தான் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து இதில் என்ன லாபம் கிடைக்குன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை. ஏன்னா ஏற்று கூலி, இறக்கு கூலி, லாரி வாடகை, ஆட்கள் வேலை செய்யறதுக்குள்ள சம்பளம்லாம் கணக்கு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. அதுபோல் பழ கூலெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. எப்போனாலும் எவ்வளோனாலும் வாங்கிடுவோம். இப்போ நாங்கள் இப்போ வந்திருக்கிறது இது ரெண்டாவது வந்து எடுத்த வீடியோ 11:45க்கு. இப்போவும் கட்டப்பை எடுத்துகிட்டு நிறைய பேர் வர பார்த்தீங்களா? எப்போ வந்தாலும் இங்கே காய்கறி கிடைக்கும். என்னென்ன வேணுமோ எல்லாமே இங்கே ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிடலாம். அவ்வளவு வசதியான ஒரு இடம்தான் இந்த மயிலாடி சந்தை. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து பஸ்ஸில் வரலாம், இல்லைன்னா வண்டியில் வரலாம். எப்படி வேணால் நமக்கு வரலாம். ஈஸியாக வந்துட்டு போயிடலாம். இப்போ இந்த அண்ணன் வந்து எங்கள் ஊரில் வந்து மீன் கடைக்கு வந்து உள்ளி பூண்டுலாம் கொண்டு வருவாங்க. ரொம்ப வருஷமாக அவங்கள பார்த்துட்ருக்கேன். அன்னைக்கு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்காங்க, 16 வயசு மாதிரி. நான் பார்க்க ஆரம்பித்தே ஒரு 28 வருஷம் இருக்கும். இப்போவும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இப்போ வந்து இது ஒரு இடம், காய்கறி விற்கிற இடம். இது ஒரு க்யூவில் இங்கே நிறைய பேர் நிற்காங்க பார்த்தீங்களா? அது இப்போ இந்த தாத்தா வச்சுருக்கிற இந்த கீரை வச்சுருக்காங்களா, அந்த தாத்தா வந்து என்னைய வீடியோ எடு, என்னைய வீடியோ எடுன்னா அவங்களையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த இன்னொரு தம்பி தான் இதை வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பருப்பு, கடலை, பொரி, அவல் இந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. அது எல்லாம் ரொம்ப சீப்பு தான்.
நான் வந்து இன்னொரு இடத்துல உள்ள அந்த சைடு உள்ள கடைக்கு வந்து முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் காவல் நின்றுருக்கேன். இப்போ தான் பக்கத்தில் வந்திருக்கேன். இவங்க வந்து நம்ம முதல்ல காசை கொடுத்துடணும். காசை கொடுத்துட்டு எது எது வேணுமோ அதை கையை காட்டினா போதும், அவங்க அள்ளி அள்ளி போட்டுகிட்டே இருப்பாங்க. சில நேரங்களில் நம்மளுக்கு நல்ல காய்கறி கிடைக்கும், சில நேரங்களில் கொஞ்சம் மோசமாக கிடைக்கும். அதை மாற்றிலாம் தர மாட்டாங்க. நம்மளுக்கு அவங்க அள்ளி போடும்போது நம்ம லக்குப்படி எது கிடைக்குதோ அதுதான். அதை பற்றில தீர தீர இப்படி சாக்கு மூட்டையில் கொண்டு கொண்டு வைப்பாங்க. அதில் இந்த மாதிரி அவுத்து நம்மளுக்கு தந்துகிட்டே இருப்பாங்க. எவ்வளோ வேணால் வாங்கலாம். கல்யாண வீட்டுக்கெல்லாம் வாங்கினோம்னா மற்றபடி 20,000த்துக்கு காய் வாங்கினா இதுங்க ஒரு 10,000த்துக்கு கூட ஆகாது. அந்த அளவுக்கு லாபமாக வாங்கலாம். அதனால் யாருக்கு தெரியாதோ தெரியாதவங்கெல்லாம் ஓடியே வந்துடுங்க. பைய பெரிய பெரிய கட்டை பைய எடுத்துகிட்டு வந்துடுங்க. சரியா? எங்கள் ஊர்லேருந்து மயிலாடி வந்து தான் நாகர்கோவிலுக்கு போகணும். அதுபோல் வரும்போதும் மயிலாடி வந்து தான் எங்கள் ஊருக்கு வரணும். எல்லா பஸ்ஸும் இங்கே வந்துட்டு அப்படியே எங்கள் ஊர் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அஞ்சு கிராமம் போய் அப்படியே போகும். அதனால் பஸ் வசதியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து வர வியாபாரிங்க தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொட்டாரணி பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அங்கேயும் வெள்ளியும் செவ்வாய்க்கிழமையும் அங்கே சந்தை கூடும். அங்கே வந்து இப்படி கூறுலாம் கிடையாது. மற்றபடி மொத்த மொத்தமாக கொண்டு சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து வாங்குறவங்க அவங்களும் வாங்கிட்டு போவாங்க. வீட்டுகளுக்கு வாங்குறவங்களும் வாங்கிட்டு போவாங்க. எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். இப்போ நான் வந்து வெறும் இஞ்சியும் மிளகாயும் பச்சை மிளகாயும் கத்திரிக்காயும் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். வேறு எதுவுமே வாங்கலை. பார்த்தீங்களா? ஏன்னா எங்களுக்கு கிடச்ச கத்திரிக்காய் கொஞ்சம் சூத்த பார்த்துடுங்க, அதை மாற்றி தர மாட்டாவ. சரி நீ என்ன பண்ண அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. இப்போ நாங்கள் வாங்கியிருக்க அந்த பச்சை மிளகாவெலாம் 20 ரூபா. இது வந்து இந்த கத்திரிக்காய் பற்றிலாம் கொஞ்சம் டேமேஜ் தான், வேறு என்ன செய்யன்ட்டு கொண்டு வந்துட்டோம். மக்களே, எங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா மக்களே?